இந்த பெருங்கரணை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. நடுபழனின்னு சொல்லுவாங்க. நடுபழனி அப்படின்னு சொல்லுவாங்க. அச்சரப்பாக்கம்னு எல்லாருக்கும் தெரியும். மேல்முருவத்தை தானே அச்சிரப்பாக்கம். அச்சிரப்பாக்கத்துலேருந்து ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச் உள்ளே போனீங்கன்னா நடுபழனி ஒரு பத்து கிலோமீட்டர் முருகன் சிங்கிளாக இருப்பார். பயங்கரமான ஒரு முருகர். அந்த முருகரை இப்போ இருக்கிற முருகர் கிடையாது, அந்த முருகரை ஆதி காலத்தில் முதல் முதல் பிரதிஷ்டை செய்தவர் அவர்தான். அந்த மகான் பயங்கரமான ஒரு முருக பக்தர். முருகரை வழிபட்டே முருகராக மாறி ஜீவசமாதியானவர். இன்றைக்கி அவருடைய ஜீவசமாதி நூற்றில் ஐம்பது பேர் இல்லை, நூற்றில் ஒருத்தவங்களுக்கு கூட தெரியல. ரொம்ப ரொம்ப மனவேதனையாக இருக்கும் எனக்கு. உண்மையிலே மன ரீதியாக டிப்ரெஷனில் பாதிக்கப்பட்டு மென்டல் ஸ்டேஜுக்கு போகிறவங்க, இல்லைன்னா செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்கெல்லாம் ஒரு நாள் முடிஞ்சால் அங்கே பர்மிஷன் கேட்டு அந்த இடத்த தங்க முடியுமான்னு பாருங்கள். அந்த மலை அடி வாரத்திலே முருகனையே அங்கே பாவித்து முருகனை பிரதிஷ்டை செய்து முருகனையே வழிபட்டு முருகனால் முக்தி மோட்சம் கிடைச்சி ஜீவசமாதியான அவர் மிகப்பெரிய சக்தி கொண்ட ஒரு மகான். இன்றளவிலும் வெளியே தெரியாமல் சைலண்ட்டாக இருக்கிற ஒரு இடம், ஒரு அடர்ந்த ஒரு வேலிங்கத்தா தோப்பு. அந்த தோப்பு உள்ள ஒரு இடம். அந்த இடத்துக்கு போகிறதே ஒரு அரிதான ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். நான் வாழ்ந்த இடம், நான் இருந்த இடத்திலே ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தி அங்கே இருந்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய சக்தி இருந்த இடத்திலே நான் பிறந்திருக்கிறேன். அது மிகப்பெரிய இறைவன் கொடுத்த ஒரு பரிசு. அதனால் அந்த மகான் பட்ட அந்த மகான் வாழ்ந்த பூமியில், அந்த மகான் வாழ்ந்த இடத்தில் நான் பிறந்ததனால் தான் நான் ஆன்மீகத்துக்கு வந்தேன் கூட எனக்கு தெரியாது. அவ்வளோ பெரிய ஒரு முருக பக்தர் அவர். அவருடைய அனுகிரகம் அனைவருக்குமே சென்று அடையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமா? நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஜீவசமாதியை ஃபாலோ பண்ணுறீங்க. நிறைய சித்தர்களை பற்றி நம்ம பேசுகிறோம். அடுத்த வீடியோ எப்படி, அடுத்த வீடியோ என்ன நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இப்போ ஒரு ஜீவசமாதி சொல்ல போகிறோம். உண்மையிலே இந்த ஜீவசமாதியை பற்றி பேசுகிறோம் போது எனக்கு அபரீத ஒரு சந்தோஷம். என்னென்னா, அவர் எங்கள் ஊரில் இருந்தவர். என்னுடைய பூர்வீகத்தில் எங்களுடைய சொந்த ஊரில் அவர் அடித்து திருத்திட்டாங்க. அவர் சாமியாராக இருந்ததுனால இந்த ஆள் ஊருக்கு ஊரில் இருக்கக்கூடாதுன்னு. அந்த ஊரில் பிறந்த நான் ஒரு நாள் அந்த மகான்களுடைய கால்பட்ட பூமியில் பிறந்ததுனால நான் ஜோதிடர் ஆனானா கூட தெரியல. அவர் எங்கள் ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு போயிட்டார். இந்த பெருங்கரணை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. நடுபழனின்னு சொல்லுவாங்க. நடுபழனி அப்படின்னு சொல்லுவாங்க.
அச்சரப்பாக்கம்னு எல்லாருக்கும் தெரியும். மேல்மருவத்தை தானே அச்சரப்பாக்கம். அச்சரப்பாக்கத்துலேருந்து ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச் உள்ளே போனீங்கன்னா நடுபழனி ஒரு பத்து கிலோமீட்டர் முருகன் சிங்கிளாக இருப்பார். பயங்கரமான ஒரு முருகர். அந்த முருகரை இப்போ இருக்கிற முருகர் கிடையாது, அந்த முருகரை ஆதி காலத்தில் முதல் முதல் பிரதிஷ்டை செய்தவர் அவர்தான். அந்த மகான் பயங்கரமான ஒரு முருக பக்தர். முருகரை வழிபட்டே முருகராக மாறி ஜீவசமாதியானவர். இன்றைக்கி அவருடைய ஜீவசமாதி நூற்றில் ஐம்பது பேர் இல்லை, நூற்றில் ஒருத்தவங்களுக்கு கூட தெரியல. ரொம்ப ரொம்ப மனவேதனையாக இருக்கும் எனக்கு. அவ்வளோ மாரி ஒரு பவர். நான் போய் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அங்கே தியானம் பண்ணிட்டு வந்தேன் ஒரு நாள், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த அந்த பொருளாதாரத்துக்கு கொஞ்சம் கூட ஆசைப்படாத ஒரு இடங்க அது, அந்த ஜீவசமாதி. நீங்கள் போனீங்கன்னா எதுவுமே வாங்கின்னு வர தேவைன்னுவாங்க, எண்ணெய் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்தா போதுன்னுவாங்க விளக்கத்துக்கு. அப்படி ஒரு அபரீத சக்தி கொண்ட ஒரு ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா அச்சரப்பாக்கம் ஆர்ச் இருக்கும். அச்சரப்பாக்கம் அந்த ஆர்ச்சிலே முருகர் போட்டிருப்பார், முருகர் போட்டிருப்பாங்க. தாண்டிங்கன்னா ரயில்வே கேட் வரும். அந்த ரயில்வே கேட்லேருந்து ஒரே ஸ்ட்ரைட்டு போனீங்கன்னா நடுபழனி முருகன் கோயில் ஒரு பத்து கிலோமீட்ரு. பெருங்கரணை அப்படின்னு ஊர் பேர். பெருங்கருணை கொண்ட ஒரு உள்ளம் கொண்டவன் அங்கே இருப்பதால், யார்? பெருங்கருணை முருகன். அவன் கருணையாலே அந்த மக்கள் அங்கே வாழ்வதால் பெருங்கரணை என்று ஊர் பெயர் பெற்று அந்த மலை அடிவாரத்திலே போய் எங்கே தெரியுமா, நீங்கள் போய் மலை அடிவாரத்திலாம் தேடாதீங்க. அந்த மலையை கொஞ்சம் பேக் சைடு, அதாவது முருகருக்கு பேக் சைடு ஒரு சின்ன வேலிங்காத்தான் தோப்பு மாரி இருக்கும், ஒரு முள்வெளி காடு. அந்த காட்டுக்குள்ளே ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு பக்கத்தில் அந்த ஜீவசமாதி இருக்கும். அந்த வீட்டில் இருக்க வயசான பாட்டி தான் அதை பார்த்துக்கிறாங்க. அந்த பாட்டியோடைய தாத்தா அவர். அவ்வளோ அபரீத சக்தி பெற்ற அந்த ஜீவசமாதிக்கு நீங்கள் அனைவரும் போயிட்டு வாங்க. அது வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு இடம் நான் சொல்லுவேன். அங்கே நைட்டு தங்குறதுக்கு நான் வந்து நைட்டு தங்க சொல்லுவேன் சில பேரை. இப்போ வீடியோ நீங்கள் ஒரு லட்சம் பேர் பார்க்குறீங்கன்னா ஒரு லட்சம் பேர் அங்கே போய் குவிஞ்சிட்டிங்கன்னா அங்கே இடம் வசதி இல்லை, காடு வசதி. மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். தயவு செய்து எல்லாரும் போய் நைட்டு தங்கிடாதீங்க, ஏன்னா இடம் வசதி இருக்காது. உண்மையிலே மன ரீதியாக டிப்ரெஷனில் பாதிக்கப்பட்டு மென்டல் ஸ்டேஜுக்கு போகிறவங்க, இல்லைன்னா செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்கெல்லாம் ஒரு நாள் முடிஞ்சால் அங்கே பர்மிஷன் கேட்டு அந்த இடத்த தங்க முடியுமான்னு பாருங்கள். அந்த மலை அடிவாரத்திலே முருகனையே அங்கே பாவித்து முருகனை பிரதிஷ்டை செய்து முருகனையே வழிபட்டு முருகனால் முக்தி மோட்சம் கிடைச்சி ஜீவசமாதியான அவர் மிகப்பெரிய சக்தி கொண்ட ஒரு மகான். இன்றளவிலும் வெளியே தெரியாமல் சைலண்ட்டாக இருக்கிற ஒரு இடம், ஒரு அடர்ந்த ஒரு வேலிங்கத்தா தோப்பு. அந்த தோப்பு உள்ள ஒரு இடம். அந்த இடத்துக்கு போகிறதே ஒரு அரிதான ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்.
பெருங்கரணை முருகன் கோவில், பெருக்கரணைன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே பெருங்கரணை முருகன் கோவிலுக்கு அந்த மலைக்கு பேக் சைடில் இருக்கக்கூடிய ஒரு காடு. அந்த காட்டு உள்ள ஒரு ஜீவசமாதி. சிறிய காடு தான், காடுன்னா பெரிய லெவலில் காடுன்னு. நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய அபரீத சக்தி இருக்குது. அனைவருமே ஒரு நாள் போயிட்டு வாங்க. சென்னையிலேருந்து ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் இல்லை நூறு கிலோமீட்டர் தான் வரும். நான் ஒரு நான் அங்கே போனேன்னா காலைல போனால் ஈவினிங் தான் வருவேன் அந்த இடத்துக்கு மட்டும் எப்போவுமே. ஏன்னா அந்த இடத்துக்கு போனால் எனக்கு வர மனசு வராது, அப்படியே உக்காஞ்சிருவோம் அந்த இடத்துல. ஸோ அனைவருமே கூகுள் தட்டும்போது நடுப்பழனி பெருங்கரணை இல்லை பெருக்கரணை இல்லை பெருங்கரணைன்னு தட்டுங்க. ஆனால் நடுப்பழனின்னு டைப் அடிங்க கூட. ஏன்னா பெருங்கரணைன்னா நிறைய ஊர் இருக்குது, எங்கன்னா போயிட்டு போகிறீங்க. இது வந்து சித்தாமூர் பக்கத்தில் இருக்குது. அச்சரப்பாக்கத்துலேருந்து பத்து கிலோமீட்டர். இந்த சைடு வந்தீங்கன்னா சூனாம்பேடு மரக்காணம் சைடுலேருந்து வந்தாலும் வரலாம். அந்த மலை அடிவாரத்துக்கு பக்கத்துலேயே சின்ன ஒரு போர்டு கூட வச்சுருப்பாங்க, ஜீவசமாதி செல்லும் வழின்னு க்ரீன் கலரில். அது சில பேர் நீங்கள் கரெக்டாக நோட்டீஸ் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் லேண்ட்மார்க் எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, முருகருக்கு பேக் சைடு முருகருடைய சன்னிதானம் இருக்கும். அந்த மலை மேலே இருக்க சன்னிதானத்துக்கு அப்படியே பேக் சைடில் ஒரு ஒத்த அடி பாதை போகும். அதில் போனீங்கன்னா அந்த ஜீவசமாதி இருக்கும். அனைவருமே ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு ஜீவசமாதியில் மாறும். அது இந்த ஜீவசமாதியாக கூட இருக்கலாம். பெரிய ஒரு மகான், மிகப்பெரிய சக்தி கொண்டவர், என் சொந்த ஊரிலே என்னுடைய பூர்வீகத்திலே வாழ்ந்த ஒரு மகான். ஆனால் அவர் என் பூர்வீகத்தில் தான் இருந்தான்னு கூட எனக்கு தெரியாது. நான் அந்த இடத்துல போயிட்டு உட்காந்துருக்கும்போது நீ எந்த ஊருன்னு கேட்டாங்க. நான் இதே ஊர் பக்கத்து ஊருன்னு சொல்லி சொன்னேன். அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இல்லைங்க, நான் இந்த ஊர் பக்கத்து ஊர் தான், என் சொந்த ஊர், நான் இப்போ வந்து சென்னையில் போய் செட்டில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்பா உன்னுடைய சொந்த ஊரில் தான்ப்பா ஐயாவும் இருந்தார், அங்கேருந்து விரட்டி அடிச்சிட்டாங்கன்னா தான் இந்த மலையாண்டை வந்து ஜீவசமாதி ஆனார்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்துருச்சு. நான் வாழ்ந்த இடம், நான் இருந்த இடத்திலே ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தி அங்கே இருந்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய சக்தி இருந்த இடத்திலே நான் பிறந்திருக்கிறேன். அது மிகப்பெரிய இறைவன் கொடுத்த ஒரு பரிசு. அதனால் அந்த மகான் பட்ட அந்த மகான் வாழ்ந்த பூமியில், அந்த மகான் வாழ்ந்த இடத்தில் நான் பிறந்ததனால் தான் நான் ஆன்மீகத்துக்கு வந்தேன் கூட எனக்கு தெரியாது. அவ்வளோ பெரிய ஒரு முருக பக்தர் அவர். அவருடைய அனுகிரகம் அனைவருக்குமே சென்று அடையட்டும். முருக பக்தர் அனைவர்களுமே நிச்சயமாக போய் ஒரு வாட்டியாச்சு அந்த ஜீவசமாதியில் தரிசனம் செஞ்சுட்டு வாருங்க. போயிட்டு வந்தவங்க எல்லாருமே பதிவிடுங்க. போயிட்டு வந்தவங்க அதேமாதிரி உங்களுடைய லொக்கேஷன், கரண்ட் லொக்கேஷனை நம்ம கமெண்ட்டில் முடிஞ்சால் பின் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். மற்றவங்க போயிட்டு வரத்துக்கும் வசதியாக இருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு முக்கியமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.